வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். HARPIC red disinfectant bathroom cleaner எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. மேக்கிங் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இதை எங்கே பயன்படுத்தலாம், எங்கே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்துடலாங்க.
இதை பாத்ரூமோட ஃப்ளோர்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாங்க. பேசினுக்கு பயன்படுத்தலாம், வாஷ் பேசினுக்கு. அப்புறம் டைல்ஸுக்கு, வால் டைல்ஸ் அதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். இதை எதுக்கு பயன்படுத்தலாம்னா க்ளீனிங் மெட்டீரியலாக பயன்படுத்தலாம். இதில் சர்ஃபெக்டன்ஸ் இருக்குது. ஸோ அழுக்கை ரிமூவ் பண்ணும், டஃப்பான அழுக்காக இருந்தாலும் ரிமூவ் பண்ணிவிடும். அடுத்து இதை வந்து ஒரு கிருமி நாசினியாக பயன்படுத்தலாம். இதில் டிஸ்இன்ஃபெக்டன்ஸும் இருக்குது. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா இந்த பாத்ரூமில் வந்து அந்த பூஞ்சைகள் மாதிரி டெபாசிட் ஆகிருக்கும், இங்கிலீஷில் வந்து மில்ஜூன்னுவாங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். அப்புறம் க்ளீன் பண்ணி முடித்த பிறகு அந்த டைல்ஸ் கொஞ்சம் ஷைனிங் லுக்கோடு இருக்கும்.
பாத்ரூமில் சோப் ஸ்கம் ரிமூவ் பண்ணுறதுக்கும் இதை பயன்படுத்தலாங்க. ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். பாத்ரூமோட உப்புக்கரை ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்த முடியாதுங்க. உப்புக்கரை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆசிட்ஸ் தான் வேணும். இதில் ஒரு ட்ராப் கூட ஆசிட்ஸ் கிடையாது. அடுத்து டாய்லெட் போல் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்த முடியாது. இப்போ நம்ம மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாங்க. இப்போ நம்ம 500 ml அளவுக்கு HARPIC red disinfectant bathroom cleaner தயாரிக்கலாங்க. தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் ஃபார்முலாவில் என்ன அளவு கொடுத்துருக்கோ அதே அளவு நான் எடுத்து வச்சுட்டாங்க. ஹைப்போ மட்டும் எடுத்து வைக்கல, ஏன்னா இது ஒரு டேஞ்சரஸான கெமிக்கல், இதை ஓப்பனில் வைக்க வேணாம்னு சொல்லி எப்போ நான் பயன்படுத்தணும் அப்போ மட்டும் கேர்ஃபுல்லாக க்ளவுஸ் போட்டு எடுத்து ஹேண்டில் பண்ணி இதை வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. இந்த பிளாஸ்டிக் மக் 1 லிட்டர் கெப்பாசிட்டி, இதில் தான் நான் 500 ml அளவுக்கு பண்ண போகிறேன். முதல்ல நான் என்ன ஆர்டரில் யூஸ் படுத்த போகணும் அதே ஆர்டரில் இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேங்க. முதல்ல நான் RO water add பண்ணிடுறேங்க. ஃபார்முலாவில் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறேன், என்ன மெட்டீரியல் எடுக்கணும், எவ்வளோ எடுக்கணும், அதை எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு. அது 1 லிட்டருக்கான பேட்ச் சைஸ். நான் 500 ml பண்ண போகிறதால 500 mlக்கு தேவையான அளவுக்கு மெட்டீரியல்ஸ் எடுத்துருக்கிறேன். என்ன ஃபார்முலா இருக்கோ அதே ஃபார்முலாவை வச்சு 1 லிட்டருக்கு பதிலாக 500 mlக்கும் பண்ணலாம், இல்லை 100 லிட்டருக்கும் பண்ணலாம். இது ஒரு கால்குலேட்டர் ஒர்க்கு தாங்க.
அடுத்து லை சொல்யூஷன் ஆட் பண்ணுறேன். ரொம்ப கவனமாக ஆட் பண்ணணுங்க, கண்ணில் தெறிக்கக்கூடாது. அடுத்து 28% கான்சன்ட்ரேஷன் இருக்கக்கூடிய SLES add பண்ணுறாங்க.
SLES வந்து ஒரு சேஃபான நல்ல அழுக்கு ரிமூவ் பண்ணக்கூடிய சர்ஃபேக்டன்ட்டுங்க.
அடுத்து சோடியம் சல்பேட் நான் ஆட் பண்ண போகிறேங்க. இதை நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃபார்முலாவில் கொடுத்துருக்கிற அளவுக்கு வாட்டரில் கரைச்சி வச்சுட்டேன். இது வந்து கிளாரிட்டி குறைவாக தான் இருக்குது. மேலே ஏதோ ஒரு லேயர் மிதக்குது, கீழேயும் கொஞ்சம் டெபாசிட் செட்டில் ஆகிருக்கு. ஸோ இதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி டீ ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிவிட்டு நான் ஆட் பண்ண போகிறேங்க.
கடைசியாக இருக்கிற ஒரு 5-10 ml ஏதோ கொஞ்சம் மெட்டீரியல் கரையாமல் இருக்குது, நான் அதை ஆட் பண்ண மாட்டேன். சோடியம் சல்ஃபேட் சொல்யூஷன் ஆட் பண்ண பிறகு நல்லா ஸ்டிர் பண்ணணுங்க. இப்போ தான் அந்த திக்கான கன்சிஸ்டன்சியில் ஜெல் ஃபார்ம் ஆகும். அடுத்து லாரைல் அமீன் ஆக்சைடு ஆட் பண்ணிடுறேங்க. லாரைல் அமீன் ஆக்சைடும் சேஃபான எஃபெக்டிவான அதே சமயத்தில் ஹைப்போ கூட மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சர்ஃபேக்டன்ட்டுங்க. ஒவ்வொரு மெட்டீரியல் ஆட் பண்ண பிறகும் நல்லா ஸ்டிர் பண்ணணுங்க. அடுத்து சிலிக்கோன் ஆயில் ஆட் பண்ணுறோங்க. இதுக்கு டபுள் ரோல் இருக்குது. ஹாட் சர்ஃபேஸில் நம்ம அழுத்தி தேய்க்கும் போது இது வந்து ஒரு லூப்ரிகண்ட்டாக ஆக்ட் பண்ணும். நம்மளுக்கு அந்த ப்ராசஸ் ஈஸியாக இருக்கும், க்ளீனிங் ப்ராசஸ். அடுத்து இந்த சிலிக்கோன் ஆயில் வந்து ஒரு ஷைனிங் லுக்கு கொடுக்குங்க. அடுத்து பர்ஃப்யூம். இந்த ஃபார்முலாவை பொறுத்த வரைக்கும் பர்ஃப்யூம் பயன்படுத்தலாங்க. ஆனால் சில குறிப்பிட்ட பர்ஃப்யூம் தான் செட் ஆகும். லெமன் இல்லைன்னா லெமன் கிராஸ், அது கூட சில குறிப்பிட்ட பிராண்டு தான். ஏன்னா ஒவ்வொரு பிராண்டுமே ஒவ்வொரு கடையிலையுமே அந்த லெமன் கிராஸ் பர்ஃப்யூம் பண்ணும்போது அவங்க என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க, என்ன டாப் நோட், என்ன பேஸ் நோட், என்ன கான்சன்ட்ரேஷன், அதை வச்சு நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வாங்குகிற பர்ஃப்யூம் உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள். அதுவும் குறைஞ்ச அளவு தான் பர்ஃப்யூம் பயன்படுத்தணும். அதிகமாக பயன்படுத்தினா லேயர் செப்பரேஷன் வந்துடும்.
ஃபைனலாக சோடியம் ஹைப்போக்ளோரைட் ஆட் பண்ணிடலாங்க. ஹைப்போ எப்போவுமே ஃபைனலாக தாங்க ஆட் பண்ணணும். ஹைப்போ வந்து ஒரு பவர்ஃபுல்லான கிருமி நாசினிங்க. ரெட் ஹார்பிக்கில் கொடுத்துருக்காங்க அவங்க என்னென்ன மெட்டீரியல்ஸ் பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதே மெட்டீரியல்ஸ் தான் நம்மளும் பயன்படுத்தியிருக்கிறோம். ஹைப்போவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன அளவு சொல்லியிருக்கிறாங்களோ அதே அளவு தான் நம்மளும் பயன்படுத்தியிருக்கிறோம், எக்ஸ்ட்ரா எடுக்கல. ஹைப்போ ஆட் பண்ண பிறகு மறுபடியும் நல்லா ஸ்டிர் பண்ணணுங்க. இந்த ஹைப்போ வந்து கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். அடுத்து கலர் சொல்யூஷன் ஆட் பண்ணணுங்க. ரெட் HARPIC பொறுத்த வரைக்கும் லைம், ஃப்ளோரல் இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. என்கிட்ட இருக்கிறது லைம். இது என்ன கலர்னு பார்ப்போங்க.
இது வந்து ஒரு ஒயிட் பேக்ரவுண்டில் வச்சு பார்க்கும்போது லைட் க்ரீன் கலர் இல்லைன்னா லைட் ப்ளூ கலர்ன்ற மாதிரி தான் தெரியுது எனக்கு. என்னால் கெஸ் பண்ண முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு தான் கலர் லைட்டாக இருக்குது.
ஹைப்போ இருக்கிறதுனால எல்லா கலர்ஸும் இதில் பயன்படுத்த முடியாதுங்க. சில குறிப்பிட்ட கலர் தான் பயன்படுத்த முடியும். மற்ற கலர்லாம் பார்ஷியலாகவோ இல்லை ஃபுல்லாகவோ டீகலரைஸ் ஆகிடும். அது லைட் க்ரீன் கலர் இருக்கிறதுனால நான் அப்படி தான் தோணுது எனக்கு ஹார்பிக்கோட கலர். நான் ப்ளூ கலர் ஆட் பண்ணுறேன். ஆரைலமின் ஆக்சைடு எல்லோ கலர். நான் ப்ளூ ஆட் பண்ணும்போது அது க்ரீனாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நம்ம ஒரு முறை கலர் தியரி டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ ப்ராசஸ் முடிஞ்சதுங்க. நல்லா ஸ்டிர் பண்ணோம்னா 24 ஹவர்ஸ் பொறுத்து நம்மளுக்கு Harpic red disinfectant bathroom cleaner ready ஆகிடும். HARPIC RED ரெடி ஆகிடுச்சுங்க. இது ஒரு பீக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இதனோட கன்சிஸ்டன்சி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது கிளியராகவும் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம இதை HARPIC RED கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டு சின்ன கிளாஸ் பீக்கர் நான் எடுத்துக்கிறேங்க. முதல் பீக்கரில் HARPIC RED நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போது அந்த மவுத்தோட டயாமீட்டர் எவ்வளோ இருக்கும், அதில் வெளியில் வரும்போது எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு நம்ம கவனிக்கணுங்க. இப்போது நாம் பண்ண பாத்ரூம் கிளீனரை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேங்க. மொரர்லெஸ் ரெண்டு கன்சிஸ்டன்சியும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. அடுத்து பிஹெச் செக் பண்ணி பார்த்துடலாங்க. நம்ம பிஹெச் 10 to 12 தான் இருக்குது. ஹார்பிக்கோட பிஹெச்சும் அதே தாங்க. இது ரெண்டுத்துக்கும் கலர் மட்டும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அவங்களது கலர் ரொம்ப குறைவாக இருக்குது, நம்மளது கலர் இன்னும் அதிகமாக இருக்குது. இது ஒரு 1 மந்த் பொறுத்து டீகலரைஸ் ஆகிட்டா இந்த கலர் ரீச் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இன்னொரு டைம் நம்ம இந்த கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து பிராண்டட் HARPIC RED.
இது நாம் பண்ண bathroom cleaner. ரெண்டுமே கன்சிஸ்டன்சி ஒரே மாதிரி தாங்க இருக்குது. இதை இன்னும் நம்ம ஃபிசிக்கலாக செக் பண்ணணும். அதாவது நம்ம வீட்டு பாத்ரூமில் ஒரே ஒரு ஸ்டெயின் சூஸ் பண்ணிக்கிட்டு அதில் பாதி வந்து பிராண்டட் HARPIC வச்சு ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்னொரு பாதி வந்து நம்மளோட bathroom cleaner வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ ஒரே ஸ்டெயினை வந்து ரெண்டுமே வந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக க்ளீன் பண்ணுது, ஸோ அப்படி தான் அந்த பர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணணுங்க. கலர் கொஞ்சம் குறைச்சி போட்டிருந்தோம்னா அது ஹார்பிக்கு ஈக்குவலாக இருந்திருக்குங்க.